வீட்டிலிருந்தே காலநிலை மாற்றத்திற்கு எதிராக போராட 101 எளிய செயல்முறைகள். செயல் 1, மஞ்சள் பை மீட்டெடுப்பு. ஒரு சாதாரண பை மூலம் நம்மால் காலநிலை மாற்றத்திற்கு எதிராக போராட முடியும் என்பதை அறிவீர்களா? சுமார் 30 வருடங்களுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் பிரபலமான ஷாப்பிங் பேக் மஞ்சள் பைதான். காய்கறியோ உடையோ நகையோ எதுவாக இருந்தாலும் மஞ்சள் பைதான். ஏன், பலரும் மஞ்சள் பையில் பணத்தை வைத்து வங்கிகளில் செலுத்துவதும் இயல்பாக இருந்தது. ஐய, மஞ்சப்பை என்று நாமே அதை கேவலமாக நினைத்து ஒதுக்கி தள்ளி ஸ்டைலான தேர்வாய் பயன்படுத்த தொடங்கிய பிளாஸ்டிக் பைகள் இன்று சுற்றுச்சூழலுக்கு பெரும் கேடை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மீண்டும் துணிப்பைகளை பயன்படுத்த தொடங்குவதன் மூலம் ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான பிளாஸ்டிக் பைகள் கடலில் கழிவுகளாக கலப்பதை தவிர்க்க முடியும். காலநிலை மாற்றத்திற்கு எதிரான முதல் செயலாக மீண்டும் சுற்றுச்சூழல் நண்பனான மஞ்சள் பையை கையில் எடுப்போம். மஞ்சள் பைதான் என்றில்லை, மறு பயன்பாட்டிற்குரிய எந்த நிற பையாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பையை தவிர்ப்போம், துணிப்பைக்கு மாறுவோம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Let nature live.